உங்களுடைய இடம் தான் கண்டு வைத்துக் கொள்ளுங்கள் எங்களுடைய தங்கி விடாத காணியும் உங்களை கண்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்ன செய்தியில் இந்த நாற்பது வருஷம் இடமும் இல்லை மக்கள் எங்க குடியிருக்கிறது விமான வித்தடி இன்றைக்கு தோட்டம் காணமும் தோட்டம் செய்யுது நீங்கள் பாருங்கள் குறும்ப சிட்டியில் இப்படியே இந்த ரோட்டு வடிய வந்து மயிலாடு வீதியால் கேம்பு வரைக்கும் போய் பாரங்கள் நிலமைக்கும் இதை நீங்கள் வச்சு எங்களால் இடம் விடுவிக்கப்படவும் அதை தான் நாங்கள் இருக்கிறோம் வீதி வீதி செய்கிறது அபிவிருத்தி தேவை நீங்கள் வாரத்துக்கு நன்றி ஆனால் அந்த இடம் விட்டால் தான் அதுக்குரிய குடும்பங்கள் மக்கள் அதில் வந்து குடியோரை இருந்தா தான் அபிவிருத்தி செய்யலாம் அதை விடுகிறதுக்கு வழியை பாருங்க எங்களுக்கு தயவு செய்து இது தயவு செய்து காலம் தாழ்த்தாம விடுவிக்கிற அளவில் முதல் செய்து தாங்க அதுதான் எங்களுக்கு தேவை எவ்வளவு கால இல்லை விடுவிப்பீங்கள் என்றது எங்களுக்கு தயவு செய்து சொல்லி போட்டு போங்க அதுதான் எங்களுக்கு தேவை சரியா சொல்றேன் சொல்லுங்க அந்த விஷயத்தினால அவருக்கு அவர் அமைச்சுட்டு அவருக்கு கொழந்திருக்கோம் ஐயா அவர் இப்போ உடனடியாக இதெல்லாம் முடிவெடுக்கலாம் தானே அதுக்குரிய நடவடிக்கை தாங்க குழந்தைகளை போய் கதை எடுத்து